எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கலாநிதி மாறன் சார் வந்து தனுஷை வந்து மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த மீட்டிங் வந்து ரொம்ப நேரமாக வந்து சன் பிக்சர் ஆஃபீஸில் தான் நடந்திருக்கு. ஸோ இந்த மீட்டிங் முடிகிறப்ப பார்த்தீங்கன்னா தனுஷ் இவங்களுக்கு கலாநிதி மாறன் சார் வந்து 2 செக் கொடுத்துருக்காங்க. ஒரு செக் டைரக்டர் தனுஷுக்கு, இன்னொரு செக் ஆக்டர் தனுஷுக்கு. ஸோ இந்த விஷயத்தை வந்து தனுஷும் எதிர்பார்க்கல, தனுஷோட ரசிகர்களும் எதிர்பார்க்கல, என்ன மாதிரி சினிமா ரசிகர்களும் எதிரே பார்க்கல. பட் ஆனால் வந்து ஹேப்பன் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து 100 கோடியில் ரெடியான ஒரு திரைப்படம் ராயன். ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆன சமயத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஹையஸ்ட் பட்ஜெட்டில் தனுஷோட படம் ரெடி ஆகிருக்கு. ஸோ இவரே டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இவரும் நடிச்சிருக்காரு. ஸோ பட்ஜெட்டை வந்து எப்படியும் ரெக்கவர் பண்ணிடுவாங்களா, அட்லீஸ்ட் வந்து இந்த படம் வந்து லாபகரமான ஒரு படமாக வணிக ரீதியாக உருவாகுமா அப்படின்னு தான் நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க, சன் பிக்சர் உள்பட. ஏன்னா ஜெயிலர் திரைப்படம் சன் பிக்சருக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுத்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தயாரிக்கிறது தான் தனுஷ் இவங்களோட ராயன் திரைப்படம். ஸோ இந்த படத்தோட லாபத்தை ஆளாளுக்கு கணக்கு போட ஆரம்பித்தாங்க. எப்படி வந்து 100 கோடிக்கு மேலே கிராஸ் பண்ணும், 120ஓட இந்த படத்தோட டோட்டல் கலெக்ஷன் நின்றுடும், அதுக்கு மேலே இந்த படம் வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த படத்தோட ஒட்டுமொத்த கலெக்ஷன் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் கலெக்ஷனு 158 கோடி 38 லட்சம், அவ்வளோதான். இதுதான் இந்த படத்தோட டோட்டல் கலெக்ஷன். ஸோ இந்த படத்தோட பட்ஜெட் 100 கோடி அப்ராக்சிமேட்டாக. பட் ஆனால் வந்து இது வந்து அதிகாரப்பூர்வ ஒரு பட்ஜெட் கணக்கு கிடையாது. ஏன்னா என்றைக்குமே வந்து எந்த ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க தயாரிக்கிற ஒரு படத்தோட டோட்டல் பட்ஜெட்டை இவங்க வந்து சொல்லவே மாட்டாங்க. ஸோ சஸ்பென்ஸாக மறைச்சி தான் வச்சுருப்பாங்க. பட் ஆனால் வந்து இது வந்து தனுஷோட 50வது படங்கிறதுனால படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து ஹை பட்ஜெட் மூவியில் இந்த படம் வந்து ரெடி ஆகுது அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து நாமெல்லாம் கேள்விப்பட்டோம். ஸோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஸோ கிட்டத்தட்ட வந்து தனுஷ் முந்தைய படத்தோட பட்ஜெட்டை விட இந்த படத்தோட பட்ஜெட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் நாம் வந்து கேள்விப்பட்டோம். ஸோ அதெல்லாம் கணக்கு வச்சு பார்க்குறப்ப இந்த படத்தோட பட்ஜெட் வந்து 100 கோடி இருக்கும் அப்படிங்கிறது தான் அப்ராக்சிமேட்டான ஒரு அமௌண்ட்டாக இருக்குது. ஸோ இப்போ வந்து கலாநிதி மாறன் சார் வந்து தனுஷை சன் பிக்சர் ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு 2 செக் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 2 செக் வந்து தனுஷ் வந்து ரொம்ப ஹாப்பியாக வாங்கிட்டாங்க. பட் இந்த நிகழ்வு இருக்குல்ல, இந்த நிகழ்வு உண்மையிலேயே வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ஜெயிலர் படத்துக்காண்டி ரஜினி சார் வாங்கின அந்த செக்கை தான் ஞாபகப்படுத்துனுச்சு. அந்த நிகழ்வை அப்படியே வந்து ரீக்ரியேஷன் பண்ணியிருக்காருப்பா தனுஷ் அப்படிங்கிற மாதிரி தான் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து கோலிவுட் இண்டஸ்ட்ரியே இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ என்ன சொல்கிறதுனே தெரியல. ஸோ அதாவது கலாநிதிமாறன் சார் வந்து ரஜினி சாரோட தீவிர ரசிகர். ஸோ கிட்டத்தட்ட ஜெயிலர் படத்தோட லாபத்துலேருந்து ஒரு பகுதியை 100 கோடி செக் வந்து ரஜினி சாருக்கு வந்து கொடுத்தாங்க ஜெயிலர் டைமில். அதுவும் இல்லாமல் காரும் வந்து பரிசாக கொடுத்தாங்க. ஸோ காரோட மதிப்பும் ரஜினி சார் வாங்கின செக்கோட மதிப்பும் பார்த்திங்கன்னா சாலிடாக வந்து 150 கோடிக்கு மேலே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்போ கணிக்கப்பட்டுச்சு. 103.5 கோடிக்கு மேலே இருக்கும் அப்படிங்கிறத அப்போ கணிக்கப்பட்டுச்சு. அனிருத்துக்கு வந்து கார் பரிசு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த காரோட மதிப்பு பார்த்திங்கன்னா ஜெயிலர் டைமில் அனிருத் வாங்கின காரோட மதிப்பு 2.75 கோடி. அதே சமயம் நெல்சன் அவர்களுக்கு கார் ஒன்று பரிசாக கொடுத்துருந்தாங்க. அந்த காரோட மதிப்பு பார்த்திங்கன்னா ஜெயிலர் டைமில் நெல்சன் வாங்கின காரோட மதிப்பு 2.75 கோடி. ஸோ நெல்சன் அவர்களுக்கு செக் கொடுத்துருக்காங்க. அந்த செக்கோட மதிப்பு பார்த்திங்கன்னா 2 கோடி. அனிருத்துக்கு செக் கொடுத்துருக்காங்க ஜெயிலர் டைமில். ஸோ அந்த செக்கோட மதிப்பு பார்த்திங்கன்னா 2 கோடி. ஸோ இப்போ தனுஷ் அவர்கள் 2 செக்கு வாங்கியிருக்காரு. ஸோ இந்த 2 செக்கோட மதிப்பு என்ன அப்படின்னு வந்து சோசியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து கேட்குற ஒரு கேள்வி, தேடிக்கிட்டு இருக்கிற ஒரு கேள்வியோட பதில். ஸோ இணையவாசிகள் மத்தியில் இதை பற்றி தான் காரசாரமாக விவாதம் போயிட்டுருக்கு. சினிமா ரசிகர்கள் மத்தியிலையும் ஏகப்பட்ட பேர் வந்து இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் எனக்கு வந்து க்யூரியாசிட்டி கொஞ்சம் அதிகங்க. இந்த 2 செக்கோட மதிப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி நான் தேட ஆரம்பித்தேன். அப்போ எனக்கு கிடைச்ச பதில் தெரியுமா, உண்மையிலே வந்து நான் எதிர்பார்த்த ஒரு பதில் தான். ஏன்னா படத்தோட பட்ஜெட் பார்த்திங்கன்னா 100 கோடி, லாபம் பார்த்திங்கன்னா 150 கோடி ப்ளஸ் 38 லட்சம். ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த 2 செக்கோட மதிப்பு எப்படி பார்த்தாலும் 2 கோடி தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து கெஸ் பண்ணேன். கெஸ் பண்ண மாதிரியே ஆன்சரும் கிடச்சிச்சு. 2 கோடியில் தனுஷ் அவர்களுக்கு Sun Picture Kalanithi Maran sir வந்து செக்காக கொடுத்துருக்காங்க, பரிசாக கொடுத்துருக்காங்க. ஸோ ராயன் சக்ஸஸை கொண்டாடுற விதமாக இந்த செக்கு தனுஷ் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இன்னொரு விஷயம் சொல்லவா, ராயன் சக்ஸஸ் அடைஞ்சதுனால சன் பிக்சருக்கு Dhanush இவங்களோட டைரக்ஷனில் இவங்களோட நடிப்பில் ஒரு படம் பண்ணி கொடுங்க அப்படின்னு வந்து கலாநிதி மாறன் சார் வந்து கேட்டிருக்காங்க. தனுஷ் அவர்களும் ஓகே சொல்லியிருக்காங்க. பட் அக்ரிமெண்ட்லாம் போடலை, சும்மா வாய் வார்த்தையில் மட்டும் பேசியிருக்காங்க. கூடிய சீக்கிரமே அன்அஃபிஷியலான ஒரு விஷயமா இருக்கிற இந்த நியூஸ் வந்து அஃபிஷியலாக மாறுங்க. ஸோ உண்மையிலேயே வந்து ராயன் மறக்க முடியாத ஒரு திரைப்படம் தான் தனுஷ் ரசிகர்களுக்கும் சினிமா ரசிகர்களுக்கும். ஸோ குறிப்பிட்டு சொல்லப்போனால் துர்கா கேரக்டரை யாருமே வந்து மறக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு துஷரா விஜயன் மிரட்டி விட்டுருந்தாங்க. அதே மாதிரி உசுரே அப்படிங்கிற இந்த வரியை கேட்க கேட்க ஏஆர் ரஹ்மான் ஞாபகம் தான் வரும். ஸோ ராயன் திரைப்படத்தில் ஒன் ஆஃப் the biggest ஹிட்டுக்கு முக்கிய காரணமே ரஹ்மானோட மியூசிக் தான். ஸோ தனுஷ் அவர்கள் செக் வாங்கினதுனால இங்கே நிறைய பேர் வந்து ஏஆர் ரஹ்மானுக்கு கலாநிதி மாறன் சார் என்ன பண்ண போகிறாரு, கார் பரிசாக கொடுக்க போகிறாரா இல்லை செக்கு கொடுக்க போகிறாரா, ஸோ அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்ருக்காங்க. கூடிய சீக்கிரமே ஏஆர் ரஹ்மானுக்கும் இப்படியாப்பட்ட ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டை வந்து சன் பிக்சர் கலாநிதி மாறன் சார் கொடுக்க தாங்க போகிறாரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து அன்எக்ஸ்பெக்டடான ஒரு மூமெண்ட் தான் தனுஷ் அவங்களுக்கு. ஏன்னா தனுஷ் இவங்க பார்த்தீங்கன்னா எதிரே பார்க்காத ஒரு சம்பவத்தை கலாநிதி மாறன் சார் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ உண்மையிலே வந்து 2024 எதிர்பார்க்காத ஒரு சக்ஸஸான ஒரே திரைப்படம் இல்லை, நிறையா படங்கள் இருக்குது. அதில் முதன்மையான ஒரு திரைப்படம்னா ராயன் திரைப்படம். ஸோ ராயன் உண்மையிலேயே வந்து சக்ஸஸான ஒரு மூவி தான். ஒரு சில பேர் வந்து ஏற்றுக்க மாட்றாங்க, ஒரு சில பேர் வந்து எப்படி சக்ஸஸ் ஆனுச்சு அப்படின்னு தான் கேட்குறாங்க. பட் வந்து இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஸோ ராயன் திரைப்படம் படத்தோட பட்ஜெட்டை விட அதிகமாக லாபம் பார்த்த ஒரு திரைப்படம். ஸோ கிட்டத்தட்ட இந்த படத்தோட வெற்றியை செலிப்ரேட் பண்ணுற விதமாக தான் சன் பிக்சர் கலாநிதி மாறன் சார் தனுஷை இவங்களோட ஆஃபீஸுக்கு, அதாவது சன் பிக்சர் ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு இந்த செக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ தனுஷ் அவங்களோட அடுத்த படம் குபேரன். ஸோ இந்த படத்தோட எதிர்பார்ப்பு இப்போவே எகிரி கிடக்கு ராயன் சக்ஸஸ்னால. ஸோ தனுஷ் அவர்கள் குபேரனில் எந்த மாதிரி ரோல் பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிறது தான் ஏகப்பட்ட பேரோட எதிர்பார்ப்பாக இருக்குங்க. ஓகேங்களா?